Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நியூ இயர் அன்றைக்கும் ஒரு 4 நிமிஷம் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த 2024 நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன ஆசைப்படுறீங்களோ அது எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது வந்து நைட்டு வந்து ஒரு 8:30க்கு போயிட்டு கோலம் போட்டு 9:30க்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். கோலம் போட்டது பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாருக்கும் மெசேஜெலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தூங்கியாச்சு. காலையில் எழுந்து இப்போ சாம்பார், வடை, இட்லி இது செய்துன்னுக்கிறேன். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா சிறு பருப்பு, கத்திரிக்காய், அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சிக்கணும். தாளிக்கு வந்து சோம்பு, காஞ்ச மிளகாய், இஞ்சி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கணும். பெருங்காயம் போட்டுக்கணும். புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு தாளித்து கொட்டிக்கணும். சாம்பார் வந்து இது ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வேணா. இப்போ வடை போட்டுனுக்கிறேன், தட்டி போட்டுன்னு இருக்கேன். அப்படியே வந்து நேற்றே சண்டேவே வந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி பூஜை சாமான்லாம் நைட்டே கழுவி எல்லாம் கம்ப்ளீட்டாக நான் செய்து முடித்து வச்சுட்டேன். அதனால் காலையில் ஒன்றும் வேலை இல்லை. எழுந்து டீ போட்டு குளிச்சுட்டு வந்து டிஃபன் செய்துக்கிறேன். சாமிக்கும் சரி அப்படியே டிஃபன் செய்து பழம்லாம் இருக்குது எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே நான் விளக்கு ஏற்றிடுவேன். சரி இன்றைக்கி நியூ இயர், அதுவும் பசங்க எல்லோரும் வரட்டும், வீட்டுக்காரன் வரட்டும், எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம், இருக்கிற 4 பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டதுனால காலையிலே எழுந்து நான் விளக்கு ஏற்றலை. எல்லோரும் வாங்கன்னு சொல்லிவிட்டு நான் வேலை பார்த்துன்னுக்கிறேன். எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக குளிச்சுன்னு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நான் நெய் ஊற்றி திருச்சல் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வடை தட்டி போட்டுங்கிறேன். முடிஞ்சிச்சுன்னா சாமி கும்பிட வேண்டியது தான். வீடியோ வந்து பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஒரு 4 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எல்லோரும் ஹாப்பி நியூ இயர் எப்படி கொண்டாடினீங்க? எல்லோரும் கோவிலுக்கு போயிருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நான் அவ்வளோவா எங்கேயும் போக மாட்டேன். வீட்லேயே வந்து நல்லா சாமி கும்பிட்ருவேன். அவ்வளோதான். வீடே கோவில் மாதிரி நினச்சி நான் சாமி கும்பிட்ருவேன். அதனால் வெளியே போகிறதுலாம் அவ்வளோவா யோசிக்க மாட்டேன் நான். பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்களா, இட்லி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வடாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து சாம்பாரும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார். ஆனால் பெரிய ஹோட்டல் வைப்பாங்களா அந்த மாதிரி கிடையாது. அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு பிடிக்காது. ஏதோ நார்மலாக சின்ன ஹோட்டல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அங்கே வந்து இதில் சாம்பார் வைப்பாங்க. துவரம்பருப்பு போட்டு வைப்பாங்க. நான் சிறுபருப்பு போட்டு வச்சுக்கிறேன். எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து நம்ம கேட்டை திறந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிடணும். இங்கேயே நம்ம வந்து கொஞ்சம் வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் உள்ளே விளக்கு ஏற்றணும். நம்ம கோலம் போடுறதோ எது பண்ணுறதுனாலும் வெளியேருந்து உள்ளே அப்படி தான் போகணும். நிறைய பேர் படிக்கட்டில் கோலம் போட்டு அப்புறம் திருப்பி கீழே போய் கோலம் போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. கோலம் போட்டுட்டு தான் படிக்கட்டுக்கு போடணும். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் பண்ணுவாங்க, எப்போவுமே உள்ளே போகணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து நான் வந்து எல்லாம் வச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் அர்ச்சனை பண்ணுவேன். எல்லா சாமிக்கும் கொஞ்சம் வந்து அந்த மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதை அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சி அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிப்போம். இப்படி தான் எப்போவுமே பண்ணுவேன். நான் உட்காந்து ஒரு மணி நேரம் கூட வந்து படிப்பேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது நமக்கு அதெல்லாம் வரும் போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து சாப்பிட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இவங்க லேட்டாக சாப்பிட்டாங்க, நான் முன்னாடி சாப்பிட்டேன். முடி வளர்க்குறான் அவன், நல்லா முடி தாடியை முடியும் வளர்க்குறான், நல்லா தான் இருக்குது. அவன் தட்டு கழுவிக்கிறான். எல்லாம் சாப்பிட்டு தட்டு கழுவி வைக்கணும்னு சொல்கிறேன்னா அதனால் வந்து தட்டுலாம் கழுவி வைக்கிறாங்க. இந்த வருஷம் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.